அறிய வாழ்க்கை பிறந்தவளே அடிய அடிய அழகே வர வேணாம் சொல்லிட்டு பறந்தவளே பொண்ணுங்க அழகெல்லாம் குத்தங்கள் மாட்டேன் ಮಗೋಜಾ ಆพระ ਕੀ ವನ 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 ಕಸ ರ ಕಯ ಸಾರದ ಸಾರ ಸಾರ ಕಯ ವನ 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 ಗುಟಿ ಗುಟಿ ಕೇ ಇರಿ ಕೇ ವನ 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 ಗುಟಿ ಗುಟಿ ಲಹಟಿ ಕೇ ಅಕಮಲ ಸತ್ಯ ಬೆಬಿಡಿ ಕೇ ಅrlige ಅrlige ಇವನೆ ರಿಯಾ ವಕ ಪಾ

கொலமடி மால் தங்கதே நரகේ ஒன ஒன ஒனハரகේ நரகலலல சொர்க்கේ அடிபசல் விதேடிச்சே இந்தக்கி ஒன ஒன ஒனவெ딕 ஒடி பொடில ஆட்டிக அடிபசல் வெக்க வெடிச்சே அடே ஆட்டிக இவிலே ஏவாக ப